நம்ம போன தடவை வந்து ராகு கேது பயிற்சிக்கான விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இதில் சந்தேகம் என்ன அப்படின்னா, ராகு கேது அப்படின்ற கிரகங்கள் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது நிழல் கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் கூட இதோட பயிற்சி வந்து இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
ராகு கேது பேசுனா ஒரு நாள் ஆகும். சாதாரண விஷயம் ராகு கேதுன்றது. ராகு கேது தான் சாயாகிரகம். சாயாகிரகன்றது நிழல். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிழல் எப்படி இருக்கோ அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு நிழல் தேவைப்படும். அந்த நிழலாக இருக்கக்கூடியது தான் இந்த ராகு கேது. இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சி. மிகப்பெரிய ஆராய்ச்சியில் மிகப்பெரிய விஷயங்கள் இருக்குது இந்த ராகு அண்ட் கேது. அதாவது எப்பவுமே பிறக்கக்கூடியது பெண்டமாக இருக்கக்கூடியது தான் கேது. கேது தான் பிறக்குது. அதே நேரத்தில் அண்டமாக இருக்கக்கூடிய ராகு, உலகத்தில் இருக்கக்கூடிய அண்டமாக இருக்கக்கூடிய ராகு தான் ஒரு ஒரு ஆத்மாவை எடுத்துன்னு போயிடும். அந்த நன்மையை செய்யக்கூடிய தன்மை ராகுக்கு ஒண்டி தான் உண்டு. ராகு கொடுக்குறா போல யாரும் செய்ய முடியாது. ஆனால் ராகு கொடுக்குற இம்சை யாராலும் தாங்க முடியாது. இது ஜாதகத்திலே உண்டு, எல்லா ஒரு இதுலேயும் உண்டு, பழமொழியிலே உண்டு. அது மாதிரி தான் ராகு கொடுக்கும் போது எப்படி கொடுக்குறானோ அதே மாதிரி அவன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இம்சையை மனசார நிலையாக இல்லாமல் ஆக்கிடுவான். எப்படின்னா ஒரு மென்டல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்கக்கூடிய தன்மை இந்த ராகுக்கு உண்டு. ராகு வந்தால் மன நிம்மதி போயிடும், மனசில் ஒரு தைரியம் போயிடும். அதாவது தைரியத்தை இல்லாமல் ஆக்கிடுவான். ஸோ எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தைரியமாக ஒரு வெள்ளசாலியாக இருப்பான். இந்த ராகு வந்ததுன்னா அந்த ராகுனால அவன் மனசு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஏதோ குழப்பம் வருது, இந்த குழப்பத்தில் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் வரும். அதனால தான் ராகு எந்த வீட்டில் போய் உட்காரானோ அந்த வீட்டோட பலத்தை எடுத்துருவான். ஸோ அந்த வீட்டோட பலத்தை எடுக்க சொல்ல அப்போ என்ன ஆகிடுனா அவன் யாரானா அவன் மாறிடுறான். ஸோ அப்போ சனி வீட்டில் உட்காடுறான். சனி வீட்டில் வந்து கும்பத்தில் உட்கார சொல்ல என்ன ஆகிடுனா சனியோட பலத்தை எடுத்துருவான். அப்போ சனி ரெண்டரை வருஷம் இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை பண்ணாரோ அதை இவன் ஒன்றரை வருஷத்துலேயே கொடுத்துருவான்.
ஓ
அதனால தான் அந்த ப்ராப்ளமே. அதனால தான் அந்த சனியோட பலத்தை இவன் எடுக்கப்போ என்ன ஆகிடும், மிகப்பெரிய சாதாரண விஷயத்த நேரடியாக நடந்ததை மறைமுகமாக செய்வான். ஸோ எது நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடந்துடும். எது நடக்கக்கூடாத செயல் நடக்கிறோமோ அது நடந்துடும். அந்த மாதிரி செயல் பண்ணக்கூடியது தான் அந்த ராகு. ராகு போல் உலகத்தில் யாராலும் அதான் சாயாகிரகம், கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். எந்த ஒரு விஷயமே கண்ணுக்கு தெரியாத பொருள் தான் காற்று ரூபமாக நமக்கு வரும். அந்த காற்று நமக்கு தெரியாது, காற்று ரூபமாக அடிச்சிருப்போம். ஒரு இன்சிடென்ட் நடக்க சொல்ல ஒரு காற்று ரூபமாக எதிர்பார்க்காத ஒரு செகண்டில் நடக்கும். அந்த செகண்டில் செய்யக்கூடியவன் தான் ராகு. ஒரு செகண்டில் மறைமுகமாக ஒரு செகண்டில் ஒரு இன்சிடெண்ட்டை கொடுத்துருவான். அந்த செய்யக்கூடிய தன்மையோட தான் ராகு.
ம்
அதே மாதிரியா சூரியனோட பலத்தை எடுத்துடுறான் கேது. கேது போய் சூரியனோட வீட்டில் சிம்மத்து வீட்டில் உட்காடுறான். அப்போ உட்கார சொல்ல சூரியனோட டோட்டல் பவரே போயிடுது. அப்போது குருக்கே வேலை இல்லாமல் ஆகிடுது. ஸோ குருவோட பலமே இல்லாமல் போயிடும். குரு எப்பவுமே மிதுனத்தை நல்ல பார்வையில் உட்கார்ந்தோன்னா அப்புறம் இந்த தடவை மிதுனத்தில் போய் உட்காடுறான். இப்போ மிதுனத்தில் உட்கார சொல்ல உண்டை பாருங்கள், மே மாதம் பதினொன்னா பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா பாருங்கள், குரு பலம் இல்லாமல் ஆயிடுறான்.
ஓ
குரு பலம் இல்லாமல் குரு தன்னோட வீட்டை பார்த்தா கூட குரு பலம் இல்லாமல் ஆகிடுவான். அப்போ பலம் இல்லாத குரு மிதுனத்தில் உட்கார சொல்ல என்ன ஆகிடுன்னா போர்க்களங்கள் வந்து நிறைய ஏற்படும்.
சர்ச்சைகள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், ஒவ்வொரு மனித மனிதனுக்கான வாய் வாய் வாக்குவாதங்கள் ஏற்படும். சில அரசியலில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். அந்த திருப்பங்களை பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் கட்சி விட்டு மாறிடுவாங்க.
ம்.
எதிர்பார்க்காம சடனாக இவங்களா இப்படி மாறிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம் இன்னும் கொஞ்ச நாளில். ஸோ இது ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுறது இல்லாமல் பலவிதமான கூட்டு முயற்சிகள் ஏற்படும்.
ம்.
இந்த கூட்டு முயற்சிகளோட வழிகளை வந்து அவங்களை கூட்டு முயற்சியாகி அவங்கள டெவலப் பண்ணி விட்டுட்டு இவங்க வெளியே வர காரணமாகவும் இருப்போம்.
ஓ.
அந்த ஒரு நிலைமை ஏற்படுக்கிறதுக்கான இந்த யோகத்தில் இருக்குது. அது இந்த ஒன்றரை வருஷத்தில் நடக்குது. அப்போது இந்த ஒன்றரை வருஷத்தில் ஆகுனா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரைக்கும் இது இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷனில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதையும் நான் சொல்கிறேன். புரியுதா எனக்கு? எலெக்ஷன்லையும் பலவிதமான மாற்றங்கள், அதெல்லாம் வேறு வேறு விதமான கூட்டணிகள், வேறு வேறு வழியான அமைப்புகள் வந்து ஏற்படுகிற தன்மை இந்த ராகு பண்ண ஆரம்பிப்பான். ராகுன்றது மனசில் வரக்கூடிய சஞ்சனைகளை தூண்டி விடுவான், எண்ணங்களை தூண்டி விடுவான், அறிவையும் தூண்டி விடுவான், செயல்பாடுகளை செயல் பண்ணக்கூடிய நிலை தான் இந்த ராகு.
ம்.
அதனால்தான் எல்லா கிரகங்களுக்கு அப்பாற்பட்ட ராகு இன்றைக்கி வரைக்கும் நிறைய வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக எடுத்தீங்கன்னா பிளாக் ஹோல், உலகத்தில் மிகப்பெரிய பிளாக் ஹோலே ராகு தான். எல்லா கிரகத்தையும் முழுங்கிடும்னு சொல்கிறாங்க. ஸோ பிளாக் ஹோல் வந்து டெவலப் ஆக டெவலப் ஆக எல்லா கிரகத்தையும் முழுங்கிடும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ராகு. அந்த காலத்திலே ராகுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரதன்மை வச்சாங்க. இந்த ப இவ்வளோ பெரிய முதன்மை வைக்கிறதுக்கு காரணனால தான் ராகுக்கு எதுக்குள்ள கிரகங்கள் இருந்தால் அந்த ராகு கிரகங்கள் கிரகங்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கோ இல்லை ஆணுக்கோ அதே ஜாதகத்தை வச்சு கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிறது காரணமே இந்த ராகுவோட சிம்டம்ஸ். அது இல்லாமல் ராகு பாவகிரகமாக போய் உட்காந்துட்டான்னு வைங்க, அந்த பாவகிரகமாக உட்காரப்போ என்ன ஆகிட்டேன்னா அவன் செயல்கள் எல்லாமே பாவமாக படும். சில ஆளுகள் பலவிதமான கொட்டிஸ்னாக இருப்பான், ஒரே நாளில் கீழே இறங்கிடுவான். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. விஜயமலையா எடுத்துங்க, அவன் வந்து ஒரு பெரிய லெவலில் இருப்பான், அவன் ஊரை விட்டே ஊரை கொண்டு ஆகிடும்.
ம்.
வாழ்க்கையில் அவன் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்காது. அது நாட் விஜய் மல்லையா சொல்ல, எவ்வளோ பேர் போயிருக்காங்க. இப்போ ஜ ஐபிஎல் நடத்தினவர்கள்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் கிரிக்கெட் விளையாட அந்த அந்த கேமை உருவாக்கினவங்கெல்லாம் போயிருக்காங்க, டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உருவாக்கினவங்களாம் அவங்களாம் இல்லாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ராகு தான். ஸோ ராகு எந்த நேரத்துலையும் மாற்றுவான், எந்த நேரத்துலையும் ராகு.
ம்.
அதனால் இந்த வாட்டி வர்றது வந்து சண்டால யோகத்தில் வரான்.
ஓ.
அவன் பகையாக உட்காடுறான் கும்பத்தில்.
ம்.
அடுத்த ரெண்டு ஒன்றரை வருஷத்துலேயும் அவன் போய் திரும்ப பகையில் தான் உட்காடுறான் மகரத்தில். ஸோ அவன் ஒரு நட்பு கிரகமாக இருந்தாலும் பகையாக தான் உட்காருவான். அப்போ பகையாக உட்கார சொல்ல அவனுக்கு எல்லாமே என்னென்னா எதை பார்க்குறானோ அந்த விஷயத்தை பெருசாக்கிட்டு போயிடுவான். எது நம்ம சின்ன விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பெருசாகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியாவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். மீடியா விஷயங்களில் நிறைய பெரிய வழிகளை வந்து காட்டுற அளவுக்கு வந்துடும். மிகப்பெரிய உலகத்தில் நடக்காத சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்காத கற்பனை கெட்டாத விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வரும். இருந்தாலும் பிரளயங்கள் வரக்காலம் இந்த பிரளயங்கள் வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் ஜாதக வழியாக நடக்கக்கூடியது புரியுது. இதெல்லாம் வந்து தெய்வ பலங்கள் கொண்டு தான் எல்லாமே அடங்கும்.
ம்.
அப்போது தெய்வ பலங்கள் கூட வந்து அதிகமாகும். ஆனால் தான் சிம்மத்தில் எப்போ போய் கேது உட்காடுறானோ அதிகமான ஆன்மீகம் பெருகும், அதிகமான வழிகள் வந்து பெருகி இந்த பலங்களை வந்து குறைக்கும். இந்த பலங்கள் நமக்கு மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலைமையாக மாற்றக்கூடிய தன்மை இந்த கேதுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ராகு பல விஷயங்களை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமையாக வரான். அதனால் இது வர்றது ஒரு நல்லது செய்தான். எப்பயுமே ராகு வந்து கெட்டது செய்ய மாட்டான், நல்லது செய்யறதுக்கு தான் போகிறான். அப்போ இந்த மாதிரி யோகங்களை கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்து கடைசியாக ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கக்கூடிய நிலைமை அவனுக்கு ஏற்படும்ன்றதை தான் சொல்கிறேன். ராகு வந்து ராகு போல் கொடுப்பார் இல்லை, புரிதான், ராகு போல் கெடுப்பார் இல்லை, புரிதான் எனக்கு.
ம்.
இதுதான் பழமொழியான வழி. இருந்தாலும் ராகுக்கு ஹிம்சையாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அதை அழக்கக்கூடிய சக்தி அம்பாள் தான்.
ம்.
ஸோ அம்பா பராசக்தி தான், புரியுதா எனக்கு. எப்பயுமே அதை பராசக்தியை வேண்டக்கூடிய நிலைமை வரணும். பர்டிகுலராக அந்த கும்பராசிரியர்கள் ராசிக்குன்னு சொல்லிடுறேன், பர்டிகுலராக அந்த கும்பராசி நேயர்களும் சரி சிம்மராசி நேயர்களும் அம்பாலை வேண்டது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் இது வந்து என்னன்னா கும்பத்தில் போய் ஜென்மத்தில் உட்காந்தாலும் புரியுதா எனக்கு, விரையாதிபதி ஆயிடுவான். இந்த விரையாதிபதி அவசரம் நிறைய விரயங்கள் வரும். ஒரு அரசாங்கத்துக்கு பணமே இல்லாமல் போகும். பல அரசாங்கங்கள் வந்து எக்கனாமிக்னால குறைஞ்சிடும். அவங்களால ஒரு ப பதட்ட நிலைமைகள் போகிற நிலைமை வந்துடும். ஒரு எக்கனாமிக் ஒரு பெரிய பதட்ட நிலைமைகள் ஏற்பட்டுரும்.
ம்.
ஒரு போர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நிலைமை பதட்ட நிலைமை ஆயிடுச்சுன்னா அது வேணான்ற நிலைமைக்கு வந்துடும். அந்த நிலைமை ஏற்படுத்தி அதான் ஒரு பெரிய இதுவாக்கி புரிதானுக்கு அந்த நிலைமையே வேணான்னு சொல்கிற அளவுக்கு வரக்கூடிய தன்மை இந்த ராகு பண்ணக்கூடிய தன்மையாக இருப்பான். ராகு பத்து பயப்படணும்னு கிடையாது, சாயா கிரகம் நிழல்.
ம்.
என்றைக்குமே நம்ம உலகத்தில் எது இல்லைன்னு நினைக்கிறோமோ அது இருக்குன்னு காட்டக்கூடிய சக்தி இந்த ராகுக்கு மட்டும்தான் உண்டுன்றதை சொல்கிறார்.
ஐயா, நீங்க சொல்றது பார்த்தா இப்போ சனி பகவானை காட்டிலுமே வந்து ராகு கேதுக்கு வந்து பயங்கர வீரியம் இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், சனிக்கே அது அவனோட நிழலை காட்டக்கூடிய சக்தி வந்து ராகுக்கு உண்டு இல்லையா?
ஓகே.
புரியாத? அதனால தான் பாருங்கள், சண்டை நடக்கிறப்ப அந்த ராகுக்கு எது ஒன்றா இருக்குது, இப்போ தான் மாறி இருக்குது.
ம்.
சடனாக ஒரு ப பிரச்சனையை கொடுக்க போகிறான்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஏன்னா அந்த ராகுவும் சனியும் ஒன்றா சேரக்கூடாது, புரியுதா?
ம்.
ரெண்டுமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஃபயர் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபயர் வந்து கடல் மார்க்கமாக வரலாம். இப்போ வந்து கும்பத்தில் உட்காந்தா கும்பம் வந்து ஜல ஜலத்தில் இருக்குது. ஸோ ஜலத்தில் இருக்கிறதா ஜல சத ஜலத்தில் தான் சண்டைகள் ஏற்படும், ஜலத்து வழியால் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி புரியுதுங்க. வாட்டர் இருக்க ஏரியா, தண்ணி இருக்க ஐஸ் ஏரியா, இந்த ஏரியாலாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறார்.